ஹாய் ஹலோ மக்களே, welcome back to Royal Kings DB. எங்கடா பைக் எடுத்துகிட்டு கிளம்பிட்டீங்கன்னு கேட்டிங்கன்னா, நம்ம காரணாம்பாளையம் தான் மக்களே கிளம்பிட்டோம். இன்றைக்கி தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் இருந்தீங்கன்னா லைக் கமெண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம சேனல் எதை பற்றினா டீசல் புல்லட் ரிலேட்டடான கண்டென்ட் போட்டுட்ருக்கிற மக்களே. வந்து நம்ம சேனலை ஜாயின் பண்ணிக்கிங்க. யார் யாருக்கு டீசல் புல்லட் பிடிக்குன்னு கமெண்ட் பண்ணிடுங்க மக்களே. கூடயே பேக்ரவுண்டில் நாய்ஸ் கேட்கும், அதை நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. ஏன்னா இன்றைக்கி கொஞ்சம் ஒர்க் விஷயமா வெளியே வந்துட்டேன் மக்களே. நான் இன்றைக்கி ஈவினிங்குள்ளே வீடியோ அப்லோட் பண்ணுறதுனால நான் அங்கேயே வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். பாருங்கள் சீனரிஸ் எல்லாம் எப்படி இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க மக்களே. இந்த ரூட் வந்து நான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருப்பேன். சிவகிரி ரூட் வந்து, அதாவது என் ஃப்ரெண்டு வீட்டிலேருந்து நானும் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிளம்பிட்டோம் மக்களே. நம்ம செல்லக்குட்டியான டீசல் புல்லட்டில் மக்களே ரூட் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க மக்களே. நான் கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். நீங்கள் ரூட் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க மக்களே. ரெண்டு பக்கம் பச்சை பசேன்னு தான் இருக்கும். பார்த்து என்ஜாய் பண்ணுங்க மக்களே. மக்களே அப்புறம் வந்து ஏன்டா வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன்னு கேட்டிங்கன்னா, அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் நடுவில் பேசியிருப்போம். நானும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பேசியிருப்போம். அது வந்து கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ்னாலே எப்படி பேசிட்டு போவோம்னு எல்லாத்துக்கும் தெரியும். அதனால் நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க மக்களே. மக்களே உங்களை டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு மன்னிக்கவும். ஏன்னா சும்மா எந்நேரமே வீடியோ வாய்ஸ் ஓவர் கொடுக்காது ஊமை வீடியோ ஓட்டினா உங்களுக்கே கொஞ்சம் என்னடா இதுன்னு ஓட்டை விட்டு பார்ப்பீங்க. அதனால் சரி வாய்ஸ் ஓவர் கொடுக்கலாமே, இன்னொரு 2 நிமிஷம் இதுலேயே ஓட்டிட்டோம். ஏன்னா 8 நிமிஷம் வீடியோக்கு 2 நிமிஷம் ஓட்டிட்டோம் மக்களே. பாருங்கள், இப்போ என் ஃப்ரெண்டு வந்து சைட்லேருந்து வேகமாக வருவான் பாருங்க மக்களே. எதுக்கு இந்த சீனெல்லாம் தெரியல மக்களே. RN5ல வச்சுக்கிறானாமா, அதனால் சீனை போடுறான். என்ன மக்களே இது, அவன் மண்ட அடம்பு இருக்குது மக்களே. அவனும் ஒரு டீசல் புல்லட் வச்சுக்கிறான். அவன் அந்த புல்லட்டு நம்மகிட்ட இருந்து தான் வாங்கினாங்க. அது வந்து அந்த புல்லட்டோட வீடியோ வேணுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கமெண்ட் பண்ணோடனே நான் அதோட போஸ்ட் பண்ணுறேன்.
மக்களே, லோ பட்ஜெட்டில் புல்லட் இருக்குதான்னு கேட்குறீங்க. இருக்குது மக்களே. ஆனால் வந்து புக்கெல்லாம் எதுவுமே இல்லாத மாதிரி வண்டி இருந்தால் மக்களே இருக்குது. ஆனால் இன்ஜின் எல்லாம் நல்ல கண்டிஷனில் இருக்குது மக்களே. வேணுங்கிற இப்போ கமெண்ட் பண்ணுங்கள். நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் என் மொபைல் நம்பர் கொடுக்குறேன். நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம் மக்களே, மேலும் டீட்டெயிலுக்கு. பாருங்கள், இப்போவே வந்து அந்த காரணாம்பாளையம் டேமுக்கு போகிற வாய்க்கா ஜாயிண்ட் ஆயிடுச்சு மக்களே. இதுலேருந்தே காரணாம்பாளையம் டேம் போகிற வாய்க்கா தான், அதோட சேர்ந்தது தான் இது. பாருங்க, ரெண்டு பக்கமுமே பச்சை பசேன்னு இருக்குது. வீடு அதிகமாக வராது மக்களே. இதில் வந்து இன்னொரு பக்கம் இன்னொன்று இருக்குது என்னென்னா, கோழி பண்ணை வரும், பன்னி பண்ணை வரும். அது ரெண்டுமே வரும் மக்களே. ஆனால் இது வீடு எடுத்தனான்னு தெரியல. வீடு எடுத்திருந்தேன்னா உங்களுக்கு வரும் மக்களே. பாருங்க எவ்வளோ பச்சை பசேன்னு இருக்குதுன்னு ரெண்டு பக்கமுமே மக்களே. அதை ஸ்கிப் பண்ணிட்டேன், ஏன்னா உங்களுக்கு வீடியோ அதிக லென்த்தாக போயிடுதுன்னு ஸ்கிப் பண்ணிட்டேன். அவன் ஏன்னா என் பின்னாடி வந்துக்கிறவன் வந்து வீடியோ எடுக்காத விட்டுட்டான் மக்களே. எவ்வளோ வேகமாக போனாலும் ஹெல்மெட்டை யூஸ் பண்ணுங்க மக்களே. ஏன்னா ஹெல்மெட் போடுறது எங்களுக்கு வந்து உயிர் சேதம் கம்மியாக இருக்கும் மக்களே. பார்த்து என்ஜாய் பண்ணுங்க மக்களே. நம்ம காரணம்பாளையம் வந்துட்டோம். காரணம்பாளையம் ரோடு ஜாயிண்ட் ஆகிட்டோம். இதாவது ஈரோடு டு காரணம்பாளையம் கொடுமுடி ரோடு மக்களே. இதுதான் மெயின் ரோடு. ஈரோடு வந்துட்டு ஈரோட்லேருந்து சோலார் ரூட் எடுத்து நீங்கள் கொடுமுடி ரோட்டு வந்தீங்கன்னா இந்த ரோடு காரணம்பாளையம் வந்துடும் மக்களே. நாங்கள் ரோடு மேலேயே நிறைய கார் இருக்கும். தெரியலன்னா காரணம்பாளையம் போர்டு போட்டிருப்பாங்க. அதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கார்லாம் நிறைய ரோட்லேயே நிற்கும். பாருங்கள், காரில் வந்தால் வந்து ரோட்டில் தான் நிறுத்திட்டு போகணும் மக்களே. ஏதோ காரணம்பாளையம்னு போட்டிருக்காங்க பாருங்கள். காரணம்பாளையம் இருங்க, ஒரு போர்டு ஒன்று வரும். போர்டு தாண்டினோடனேயுமே ஒட்டியே நிறைய கார் நிறுத்தி வச்சுருப்பாங்க. அது நீங்கள் பார்த்தா தெரியும். இந்த கார்லலாம் நிற்கிது பாருங்கள். இது இல்லை, அதை ஸ்கிப் பண்ணிவிட்டேன். அது கார்னால் ரோட்டில் தான் நிறுத்தணும். பைக்னால் வந்து உள்ளேயே கொண்டாந்துடலாம். அது ஒட்டியே கடை ஒன்று இருக்கும், அந்த சந்துக்குள்ளே விட்டு எடுக்கலாம். பாருங்கள், இதுதான் மக்களே டேமு.
பரவாயில்லையேடா, நம்மளுக்கு கேமரா நல்லா இருக்குதேடா.
சின்ன கூமாம்பட்டின்னு சொல்லிக்கலாம் நம்ம ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற மக்களே.
பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்க மக்களே. நாங்கள் இது இல்லாத இன்னுமே நாங்கள் ரெஸ்ட் அந்த பாறை ஒன்று தெரியுது பாருங்கள், அதுக்கு அங்கே போய் நின்று வீடியோ எடுத்துருப்போம் மக்களே. தெரியுது நாங்கள் பண்ண தப்பு தான். ஆனால் வந்து உங்களுக்கோசரம் வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணாங்க. இது ஸ்லோ மோஷனில் எடுத்துக்கிற மக்களே. இதுக்கப்புறம் இன்னும் நிறையா வீடியோ இருக்குது மக்களே. அதாவது தண்ணி கொட்டுறது வித மக்களே. நம்ம சேனலுக்கு இப்போ தான் வரீங்களா, லைக் கமெண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலே சப்போர்ட் பண்ணாதான் மக்களே இதை மாதிரி வீடியோ போட முடியும். இந்த மக்களே எங்கள் ஊர் ஈரோடு மாவட்டத்தில் இருக்க சின்ன கூமாம்பட்டி பார்த்து என்ஜாய் பண்ணுங்க மக்களே. நான் இதுக்கு மேலே வாய்ஸ் ஓவர் கொடுக்க மாட்டேன், நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க மக்களே. மக்களே வீடியோ முடிஞ்சிருச்சு மக்களே. Thank you for வாட்சிங்.